கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முருக பக்தர் மாநாடு வந்து அனுதினமும் வந்து ஒரு சர்ச்சையாக கொண்டே இருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா திராவிட கட்சியான அதிமுக மாநாட்டில் கலந்து கொண்டது வந்து மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதை எப்படி திராவிடத்தை ஒழிக்கிறேன், திராவிடத்தை ஒழிக்கிறதா எங்களுடைய நோக்கம்னு சொல்லக்கூடிய இந்துத்துவ அந்த இந்து முன்னணி மாநாட்டில் வந்து எப்படி அதிமுகவினர் வந்து பங்கேற்கலான்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அந்த மாநாட்டை வாழ்த்தி வரவேற்றாங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது எதை சொல்ல எதை பேச எவனை வையன்றே தெரியாத அளவுக்கு ஒரு அசிங்கமா கேவலமா போயிட்டு இருக்கு. நமக்கே கேவலமா இருக்கு. என்ன முருக பக்தர்கள் மாநாடுன்ற போர்வையில RSS திருட்டு கும்பல் நடத்துகின்ற முள்ளமாரி பை நடத்துகிற ஒரு களவாணி பையன் கலவரக்காரங்க நடத்துகிற ஒரு தீய சக்திகளுடைய மாநாடுன்னு இந்த போன முன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் அதிமுக அறிவு இருக்கா அறிவு இல்லையா தெரியாதா உங்களுக்கு? RSS Hindu முன்னணி பாஜக தமிழ்நாட்டில் வர முடியுமா உங்களுக்கு? தமிழ்நாடு அரசியல் களத்தில் நீங்க எல்லாம் தொடர்ச்சியா நிற்கிற ஆளுங்க. இந்த என்னதான் இவன் என்ன வேஷம் போட்டு வந்தாலும், முருகை வேஷம் போட்டு வந்தாலும், ராமன் வேஷம் போட்டு வந்தாலும், விநாயகர் வேஷம் போட்டு வந்தாலும், ஒரு மாநிலத்துக்கு ஒரு வேஷம் போடுறான். யூபியில ராமன் அப்படின்னா, ஒரிசால
பூரி ஜெகநாதன்,
பூரி ஜெகநாதரா, தோசை ஜெகநாதர், பூரி ஜெகநாதர்ன்றாங்க.
ஆமா ஆமா
இந்த பக்கம் வங்காளத்துல காளி, ஊருக்கு ஒன்று. கேரளாவில் ஐயப்பன், மராட்டியத்தில் விநாயகன். இங்கேயும் விநாயகனை தூக்கிட்டு வந்து பார்த்தாங்க, இங்கேயும் ராமர் ஊர்வலம்லாம் போய் பார்த்தாங்க, எதுவும் நடக்கலை. முருகனை கொண்டு வந்திருக்கேன். முருகனை கொண்டு வந்து யாருன்னு மக்களுக்கு தெரியாதா? முருக பக்தர்கள் யாருன்னு தெரியாதா? உங்களுக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையான்னு கேட்குறேன். இந்த அதிமுக போய் கலந்துக்கிட்டாளுக்கு என்னமோ இப்போ ஒரு செய்தி பார்த்தேன், அண்மை காலமாக பார்க்குறேன். இந்த நம்ம கேடி ராஜேந்திர பாலாஜி மட்டும் கொஞ்சம் முனையோடு இருக்கார். மீச வைக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் தகுதியான ஆள் மாதிரி தான் தெரியுது. இப்போ கொஞ்ச நாளா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சி தான் அமையும், கூட்டணி ஆட்சியிலன்னு தைரியமா சொல்றாரு. எப்படி அங்கே மட்டும் அவருக்கு மட்டும் இப்படி தைரியம் வந்துச்சுன்னு தெரியல. இன்னைக்கு இப்ப மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு. காலையில் அவரையும் சேர்த்து எல்லாத்தையும் திட்டலாம்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா 11 மணிக்குள்ள ஒரு பேட்டி வருது, வருத்தப்படுறேன்னு சொல்லி. இந்த முனையாவது முன்னாள் அமைச்சர்கள் கலந்துக்கிட்ட மத்தாளுக்கு இந்த ஊ குமாரா,
ஆமா, உதயகுமார்.
ஊக்குமார், இந்த ஊக்குமார் ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜுக்கெல்லாம் என்னதான் நீங்க எல்லாம் அமைச்சராக இருந்துட்டீங்க, மேயராக இருந்திருக்கீங்க, ராஜ்யசபையில் இருந்திருக்கீங்க, 10 ஆண்டு கால அமைச்சர், எல்லாம் அனுபவிச்சுட்டீங்க. நீ என்ன உங்களுக்கு பாக்கின்னு கேட்கிறேன். என்ன புதுசா வந்து நாட்டை காட்டி கொடுத்து, நாட்டை காட்டி கொடுக்குற கும்பல் தானே RSS காரன். கோகுல்ராஜ் இந்துக்கெல்லாம் ஒற்றுமையாகவும் RSS காரன் பொத்துனாப்புல பேசுறேன். நேற்று வந்து காடேஸ்வரன் பேசுறேன். இது இப்ப இந்துக்கு என்னடா பிரச்சனை? சேலம் கோகுல்ராஜ் ஆணவ படுகொலையில நீ யார் பக்கம் பேசுற? எந்த இந்து நீ? யார் எந்த பக்கம் இந்து நீ? நான் கேட்கிறேன். சங்கர் கௌசல்யா இந்து தானே ரெண்டு பேரும் படுகொலை செய்யப்பட்டவங்க. கௌசல்யா சங்கர் பக்கம் RSS Hindu தானே ஒற்றுமைப்படுத்தினியா? யார் பக்கம் நாயன் பேசிருக்கியா? இதெல்லாம் மக்கள் பார்க்காம இருக்க. நீ ஒரே நாள்ல முருகன் படத்தை போட்டு 4 காவாலி பல்ல கொண்டு வந்து மேடையில் பொண்ணு ஆணி ஆட விட்டு கேபரி டான்ஸுக்காரனை கொண்டு வந்து ஆட விட்டுவிட்டு டிங்கு டக்கா டிங்கு டக்கான்னு ஆடி விட்டு நீங்க வந்து உடனே முருகன்லாம் இந்துக்கெல்லாம் சேர்ந்து எப்படியா சேருவேன்? எந்த பிரச்சனையும் இந்துக்கு வந்திருக்கு? நீ கண்டதேவியில தேர் இழுக்க விட மாட்டேன்றான், வடம் பிடிக்க விட மாட்டேன்றான், இந்துக்குள்ளதான் சண்டை. நீ எந்த இந்து பக்கம் நீ நிக்கிற? பாஜக இந்து முன்னணி காடேஸ்வரர் எந்த பக்கம் நிக்கிற? RSS உலக இந்துக்களே ஒண்ணு சேரும்னு சொல்றியே. இந்துக்களுக்கு திருமண முறை ஒரே மாதிரி இருக்கா? உன்னால கொண்டு வர முடியுமா? ஒரே இந்து கடவுள் உன்னால கொண்டு வர முடியுமா? அசைவம் சாப்பிடுற இந்து பாண்டி கோயில்ல, முனீஸ்வரன் கோயில்ல, மடப்புரம் மாரியாத்தா கோயில்ல கெடா வெட்டி விருந்து வச்சு சேவல் கறி சாப்பிடுவேன், கோழி கறி சாப்பிடுவேன், இந்து இல்லைன்னு எச்சப்பைய ராஜா சொல்ல முடியுமா? நடக்கிற ஆணவ படுகொலை இந்துக்குள்ளதான் நடக்குது. அந்த இந்து பக்கம் அந்த இந்துக்களுக்கு நீ என்ன தீர்வு சொல்லியிருக்க? திருமண முறையில இந்துக்களுக்கு ஒரே முறை இருக்கா? இல்ல. சுடுகாடு இந்துக்களுக்கு ஒன்னா இருக்காடா? கடைசியில சாக போற சுடுகாடு இந்துக்களுக்கு ஒன்னா இருக்கா? வக்கத்தை பேழுக. சும்மா ஏதோ கேலி கூத்தா பண்றான்னா இந்த அண்ணா திமுக பேரு அண்ணா அண்ணாண்ணா உனக்கு இந்த உதயகுமார்கள் அண்ணாண்ணா அவங்க அண்ணன் கூட பிறந்த அண்ணன் நினைச்சிருக்கானு என்னன்னு தெரியல. களவாணி பேழுக. உங்களை யாரும் அந்த மாநாட்டுக்கு போச்சுனது? திராவிடம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமிக்கு திராவிடம்னு கேட்டா புலவரை கேட்கணும்ன்றான். மானங்கட்ட பிள்ளைச்சு வெக்கக்கடை இருக்கு. நீ மரியாதையா அண்ணான்ற பேரை எடுத்துருங்க.
இல்ல, அதிமுக IT wing இதை கண்டிச்சிருக்காங்களா?
ஐடி விங்கி சொல்லியிருக்குன்னு சொல்றீங்க, நான் பார்க்கல அதிகம். ஆனா ஐடி விங்கி வந்து என்னன்னு கேட்டா கட்சி வந்து ஐடி விங்க எடப்பாடி பழனிசாமியா? வீராதி வீர உதயகுமார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் டிஆர்பி ராஜா ஏதோ பேசிட்டார், கார்ட்டூன் போட்டார். கார்ட்டூன் என்னடா, தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடி அந்த கார்ட்டூன் போடுவோம்டா.
என்ன எடப்பாடி பெரிய தலைவன்? மிசாவை சந்தித்த தலைவனா? மொழி போராட்டத்துக்கு போன தலைவனா? விலைவாசி போராட்டத்துக்கு போன தலைவனா? யாரா எடப்பாடி? எடப்பாடி யார்? நன்றியின் இலக்கணமா? விசுவாசத்தின் புரைப்படமா? அல்லது ஊனாகுமார் உதயகுமார் நீ பெரியவனா? நீங்களா யாரா? நீங்களா அரசியல்ல கலுசடை. அண்ணா பேரை சொல்றதுக்கு அண்ணா படம் போட்டு கொடி முடித்த அந்த பொறித்த கொடியை பிடிக்கிறதுக்கு கூட யோக்கியது இருக்கான்னு கேட்கிறேன். மானங்கட்ட பயலுங்களா? ஒரு கலுசடை பைய, காவாலி பைய, களவாணி பைய மதுரையில் மாநாடு போட்டிருக்க. அந்த மாநாட்டில் பேரறிஞர் அண்ணாவை, தந்தை பெரியாரை கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக செய்தவர் தந்தை பெரியார். பெரியார் இல்லை என்றால் இந்த மனிதன் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது தமிழ்நாட்டில். நீங்களா முன்னாள் அமைச்சராக இருக்க முடியுமா? படிச்சிருக்க முடியுமா? உங்க பின்னாடி உங்க பேருக்கு பின்னாடி டிகிரி போட்டிருக்க முடியுமா? அந்த பெரியாரை உங்களை வச்சுக்கிட்டே விமர்சனம் பண்றா. பேரறிஞர் அண்ணா தென்னாட்டு பெர்னாட்சா, இந்நாட்டு இங்கர்சால், நம்முடைய பேரறிஞர் அண்ணாவை மேடையில் விமர்சனம் பண்றா. நீங்க திராவிடத்தை என்ன சொல்றா? உங்களுக்கு மான அறிவு சுய அறிவு இருக்கான்னு கேட்கிறேன். இந்த மாநாட்டில் கலந்துகிட்ட முன்னாள் அமைச்சர்களை சசிகலா காலில் விழுந்து கிடந்தீங்க, அந்த குடும்பத்து காலில் பூரா விழுந்து கிடந்தீங்க, அந்த வீட்டில் எல்லா வேலையும் பார்த்தீங்க, சமையல்காரனா இருந்தீங்க, வீட்டை கிளீன் பண்ணீங்க, பாத்ரூமை கிளீன் பண்ணீங்க பூரா. நீங்க பதவி என்னடா உங்களுக்கு பதவி? சே, பாரதியார் சொல்லுவேன் நாயும் படைக்கணும் அந்த பிள்ளை. பதவிக்காக எங்கேயும் போவீங்க, யாரையும் காட்டி கொடுக்குறீங்க? சின்ன மாண்டீங்க, அந்த அம்மாவை தூக்கி விட்டு வந்தீங்க. இந்த உதயகுமார்லாம் இருக்கான் பாருங்க, மானங்கட்ட பையன். டிஆர்பி ராஜா பேசிட்டார், மதுரைக்குள்ள வர முடியாது. ஏய், திரும்ப உங்களுக்கு அம்மா கோயில் கட்டிருக்க பாரு, அங்கேயே கூட்டம் போடுவோம். டிஆர்பி ராஜா கொண்டு வந்து என்ன கிழிச்சு போடுவா? வெளியே சண்டிரா நீ, சண்டியர் மாதிரி பேசி பாக்குறியா நீ? மானங்கட்ட பையலே. பதவிக்காக எதையும் இழக்கிறவன் காட்டி கொடுக்குற கூட்டி கொடுக்குற கூட்டம் நீங்க. அண்ணாவை பேசிட்டா உங்களையும் கூட்டு உட்கார வச்சு பேசுறா. ரோசம் உங்க உடம்புல ரத்தமே ஓடலையா? பதவி பாஜக சேர்ந்து நீங்க ஜெயிக்க முடியுமா? வெற்றி பெற முடியுமா? மதுரையில நீங்க எம்எல்ஏ ஆயிருவீங்களா திரும்ப? அந்த மாநாட்டில் அண்ணாவையும் பெரியாரையும் திராவிடத்தையும் விமர்சனம் பண்ண மாநாட்டில் கலந்துகிட்ட இந்த 4 பேரையும் தோக்கடிக்கணும், ராஜேந்திர பாலாஜி தவிர்த்து. புற முக்குளத்து சிங்கம்ன்றீங்க. பாவ ராஜேந்திர பாலாஜி ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி தான். இனிமேல் தென்பாண்டி மண்டலத்தில் அதிமுகவின் தென்பாண்டி சிங்கம் யாராடா கேட்டி ராஜேந்திர பாலாஜி தான். அவருடைய அவர் மூத்திரத்தை குடிச்சு நீங்க எல்லாம் அரசியல் பண்ணுங்கன்ற வருத்தமாவது தெரிவிச்சிருக்காரா இல்லையா? நீங்க அண்ணாவை படிச்சீங்களா பார்க்கலையா? அண்ணா படம் போட்ட கொடியை தானே கட்டுறீங்க கார்ல.
உன் கட்சிக்கு போற அண்ணா திமுக தானே? வெக்கமா இல்ல? சூடு சொரணை வேணாமா? சுயமரியாதை வேணாமா? சுயமரியாதை நூற்றாண்டா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான். அண்ணா திமுக கொண்டாடுதா? எம்ஜிஆர் காலத்தோட முடிஞ்சு, அம்மா காலத்தோட முடிஞ்சு. எடப்பாடி பழனிசாமி திராவிட திருமங்கலத்துல மதுரை முழுதும் ஒட்டியிருக்கான் நேத்து போஸ்டர். பாஜக காரன், RSS காரன் சங்கி கூட்டம் ஒட்டிருக்கான். திராவிடத்தை வீழ்த்துகின்ற மாநாடு முருகன் மாநாடு ஒட்டிருக்கான். இந்த ஆர் உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, கடம்பூர் ராஜு கேட்கிறேன், திராவிடம் எங்க இருக்கு? திராவிடத்தை வீழ்த்துறதுக்கு தானே இந்த மாநாடுன்னு சொல்றான். உங்களுக்கு ரோசம் வர வேணாமா? தன்மானம் இல்லையா? இந்த இயக்கமே சுயமரியாதை இயக்கம் இல்லையா? எதை ஏன் எதற்கு எப்படி கேட்கிற இயக்கம் இல்லையா? பதவிதான் ஒரே சேனை, குதிரை கட்டின சேனை மாதிரி பதவி பதவி பதவி, பித்து, கொள்ளை, பணம் பணம். இதை தவிர உங்களுக்கு என்னடா தெரியும்னு கேட்கிறேன். உட்கார வச்சு திராவிடத்தை வீழ்த்தோம்ன்றா போஸ்டர் ஓட்டிருக்கா மதுரை முழுவதும். திராவிட ரத்தம் உருவானாமா? எம்ஜிஆர் திராவிடத்தை பற்றி எவ்வளவு பாடல்கள். நீங்க எம்ஜிஆருக்கு நன்றியோடு இருக்கீங்களா? அம்மாவுக்கு நன்றியோடு இருக்கீங்களா? டிஆர்பி ராஜா எதிர்த்து உதயகுமார் பேசுறானே, எடப்பாடி பழனிசாமி பெரிய சொல்லேர் உழவனா? இலக்கிய கர்த்தாவா? கம்பராமாயணத்தை எழுதி யாருன்னு கேட்டா சேக்கிழார்னு சொன்ன ஒரு அறிவு கட்ட மூதேவி. அந்த அறிவு கட்ட மூதேவிக்கு நீ சப்போர்ட் பண்ற ராஜா. ராஜா தினசரி மதுரைக்கு வருவார், தினசரி கூட்டம் நடத்துவான். திருமங்கலத்துல வீதி வீதியா ராஜாவை கூட்டு வருவான். உன் வீட்டுக்குள்ளே கூட்டு வருவேடா, கிழிச்சு போடுவேன் களவாணி பிள்ளை. திருமங்கலத்துல திமுக சரியில்லை. திமுக சரி, நான் என்ன செய்ய முடியும் தெரியாது. நாங்க பெரியாரை படித்து, அண்ணாவை படித்து, கலைஞர் எழுத்துக்களை படித்து வந்தவங்க. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது மண்டைக்காடு கலவரம், RSS தடை செய்யப்பட்ட இயக்கம் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார் செல்லூர் ராஜு. படிங்க. நீங்களா அப்ப சட்டமன்றத்துக்கு போகாட்டேன்னு சட்டமன்ற வரலாறு படிங்க. முதலமைச்சராக இருக்கும்போது எம்ஜிஆர் டெல்லிக்கு போறார். அந்த நேரத்தில் RSS காரங்க வந்து எம்ஜிஆர் குரோ பண்றாங்க. மறுநாள் சட்டமன்றத்தில் எம்ஜிஆர் சொல்றார், RSS தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம் சொன்னார். படிங்க. அம்மா ஒரு முறை தவறா முறையை ஆதரிச்சுட்டாங்க. என் வாழ்க்கையில் நான் செய்த தவறுன்னு சொன்னாங்க. மெரினா கடற்கரையில் இஸ்லாமியர்களை கூட்டி வச்சு. முள்ளமாரி பேழுகு இவ்வளவு கொத்தடிமையா இருப்பான்னு எதிர்பார்க்கல. அண்ணாவும் இந்த மேடையில தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பேசுறாங்க?
60 ஆண்டு காலமா திராவிடம் தமிழகத்தை அடிமைப்படுத்தி விட்டு 31 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி ஆண்டுக்கடா. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எடப்பாடியும் ஓபிஎஸ் நீங்க ஆண்டிருக்கீங்கடா. உங்களையும் சேர்த்து தான் இருண்ட காலம் சொல்லி தமிழிசை சொல்லுது. உங்களுக்கு புத்தி இல்லையா? மண்டையில களிமண் வச்சிருக்கீங்களா? இல்ல கொத்தடிமையாவே பிறந்திருக்கீங்களா? இதுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி, அப்ப எடப்பாடிக்கு அண்ணா எழுதுன என்ன தெரியும்? அண்ணாவை பத்தி என்ன தெரியும் எடப்பாடிக்கு? எங்க பேச சொல்லுங்க எடப்பாடிய. சனாதனம்னா என்னன்னு பேச தெரியும். அரசியல்வாதியா நீங்க? அண்ணாவையும் தெரியாத கூட்டம். அமித்ஷா பத்தி புகழ்ந்துகிட்டு இருக்கிறாரு எடப்பாடி. அவர் தாய்மொழியை தான் பாராட்டினாரு. மானங்கட்ட எடப்பாடி, வெக்கங்கட்ட எடப்பாடி, எல்லாம் தமிழ்நாட்டுக்கு தலைவனா? அமித்ஷா என்ன பேசிருக்கான் தெரியுமா? இந்தியாவில் இருக்கிற மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சமஸ்கிருதம், செத்த மொழி, சுடுகாட்டு மொழி, எந்த பிணத்துக்கு ஆகாத மொழி சமஸ்கிருதம். உனக்கு என்ன தேவை பாச விளக்கமாத்து பாசன்னு சொல்றா. அந்த மொழி தமிழுக்கும் தாய்மொழின்னு சொல்றான். ஆங்கிலம் பேசுறவர்கள் வெக்கி தலை குணுவாள்ன்றா. அவன் மொழி தாய்மொழி எது தெரியுமா? அமித்ஷாக்கு குஜராத்தி. ஆனா குஜராத்தி மொழியா சொல்றா, இந்திய படின்றான். எவொருவன் தாயை நேசிக்கவில்லையோ, தாய்மொழியை நேசிக்கவில்லையோ, அவன் பிறப்பின் மீது ஐயம் எங்களுக்கு. நீ அதுக்கு முட்டு கொடுக்குற, முட்டு கொடுக்குறியா நீ? பாஜக காரன் நீ. அண்ணா பத்தி, இருமொழி கொள்கையை பத்தி அண்ணா நாடாளுமன்றத்தில் பேசுறது உனக்கு தெரியுமா? அண்ணா சட்டமன்றத்தில் பேசுறது தெரியுமா? சட்டமன்ற மேலவையில பேசுறது தெரியுமா? நாடாளுமன்ற மேலவையில் அண்ணா பேசுறது தெரியுமா? அண்ணா எந்த பதவியில் இருந்தாலும் உனக்கு தெரியுமா? எந்த தொகுதியில அண்ணா வெற்றி பெற்றான்னு உனக்கு தெரியுமா? பூரா இவ்வளவு கயிறு கட்டிருக்கான். செல்லூர் ராஜு, உதயகுமார் பூரா மஞ்சள் சிகப்பு சிங்கி சிக்கு சிங்கிட்டு. அண்ணா 67ல தென் சென்னை நாடாளுமன்றத்திற்கு போட்டியிட்டார். ராகு காலத்துல வந்து தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணாரா? அதான்டா அண்ணா. ஏன் இந்த களவாணி போய் RSS காரன் பேசுறான் தெரியுமா அண்ணாவை பத்தி? புத்தி கட்டுவீங்களா? ராகு காலத்துல வந்து நாங்க பணம் கட்டுறேன்னு சொல்லி ராகு காலத்துல பணம் கட்டி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தவர் அண்ணா, பகுத்தறிவு சிந்தனையாளர். நேரங்காலம்லாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டவர் அண்ணா, பகுத்தறிவு சிங்கம். அவரை பேசுறா, நீங்க பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க. பொங்கி எழ வேணாமா? சோறுல உப்பு போட்டுதான் சாப்பிடுறீங்களா? அண்ணா கொடியை கழட்டிருங்க, அமித்ஷா படத்தை போடுங்க, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் உங்களை பேச மாட்டான். திராவிடத்தை எடுத்துருங்க, எடப்பாடி முன்னேற்ற கழகம் வைங்க. திராவிடத்தை வேல் குத்துன்றான். வெக்கமா இல்ல? இவ்வளவு சகிச்சுக்கிட்டு இவ்வளவு கேவலம் அசிங்கம் ஒரு இயக்கம், அண்ணா திமுக இயக்கம், அண்ணா கொடி, திராவிடம், இதை வச்சுதான் நம்ம வாழ்க்கை ஓட்டி இருக்கு. எல்லாத்துக்கும் வயசு 70க்கு மேல ஆச்சு.
ஆனா உங்களுக்கு இதுக்கு ரோசம் வரல, இதுக்கு பொதுச் செயலாளர் கொந்தளிக்க மாட்டேன்றாரு. அமித்ஷாவை மொழி இருமொழி கொள்கையை பத்தி உனக்கு என்ன தெரியும்? திராவிடத்துடைய லட்சியம் என்ன, கொள்கை என்ன சொல்லு பாப்போம். எடப்பாடி ஊனா குமார் பேசுறா பாப்போம். திருட்டு பேல டிஆர்பி ராஜா அப்பன உங்களுக்கு தெரியுமா? டிஆர் பாலுவ ஏட்டா உதயகுமார் சேது சமுத்திர கால்வாய் திட்டத்துக்கு முக்கிய பங்காற்றியவர், நெருக்கடியில் என்னும் நெருப்பாற்றில் நீந்தியவர் டிஆர் பாலு. உன்ன மாதிரி களவாணி பால டிஆர்பி ராஜா, டிஆர்பி ராஜா பேசுறியா மேடையில சனாதனத்தை பத்தி ஒரு மணி நேரம் பேசுறியா நீ? திருமங்கலத்துல கூட்டம் போடுவோம், நான் போடுறேன். அண்ணாவை பத்தி டிஆர்பி ராஜா நீயும் பேசு பார்ப்போம். நீ எல்லாம் எங்கிட்டாவது சந்து முள்ள சிந்துபாடி பொழைப்புவாதி எச்சிக்கலை நக்கி பிழைக்கிறோம் வாழ்க்கையில மந்திரியா இருந்து அலைநூறு நாய் மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற கூட்டம். உங்களை அரசியல்வாதிகளை அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர்கள். கேவலம் அல்ல. யார் அண்ணா, யார் பெரியார்? இந்தியாவிலேயே சுதந்திர போரின் போது வெள்ளக்காரன் காலில் பூட்ஸ் காலை நக்கி பிழைத்த கூட்டம் சாவார்கார கூட்டம். சாவார்கார் படம் வச்சிருக்கானா? கோல்வார்கார் படம் வச்சிருந்தானா? முருகனை போட்டு ஏமாத்த பாக்குற, நீங்க போய் உட்காந்து நீங்களும் திருநீர் பூசிக்கிட்டு, அப்ப நீங்க எதுவுமே தெரியாத கூட்டம். எடப்பாடியை தெரியும், அவன் வாங்கின பெட்டியை தெரியும், நீங்க பெட்டி வாங்குவீங்க, அவனுக்கு பெட்டி கொடுப்பீங்க, பங்கு போடுவீங்க. இதுக்கு நீங்க மந்திரியா வரணும். மக்கள் அவங்களை ஒத்துக்குருவானா? டெபாசிட் இழக்கப்படும் நீங்களா? அண்ணாவை பேசின இடத்துல, பெரியாரை பேசுற இடத்துல திராவிடத்தை வீழ்த்தோம்ன்றா 31 ஆண்டு கால ஆட்சி. நீங்கள் தான் ஆண்டிருக்கீங்க, நீங்கள் தான் மந்திரியா இருக்கீங்க. நீங்க உங்களையும் சேர்த்தாண்ட வயிறா, உங்களையும் இழிவுபடுத்துறான், உங்களையும் கேவலப்படுத்துறான். நாங்களா எந்த மந்திரி, நாங்களா 40 ஆண்டுல ஒரு கவுன்சிலர் கூட இல்ல. அண்ணா பேசினா கொதிச்சு போயிருவோம். பெரியார பேசினா அதே மேடை நானா இருந்தாக்க அந்த மேடையை தீ வச்சுட்டு வந்திருப்பேன். உண்மையான ரோசக்காரனா இருந்தா தீ வச்சுட்டு வந்திருப்பேன் அந்த மேடையை. இப்பயும் சொல்றேன் RSS காரனுக்கு, தமிழ்நாட்டுல வந்து ஒரு நிகழ்ச்சி நேரில் அறிவிச்சு நீ நடத்தி பெரியார் அண்ணா படத்தை நாங்க போடுவோம், இழிவுபடுத்தும் சொல்லிட்டு நடத்துறா பார்ப்போம். மேடை இருக்காது, எந்த மேடையும் இருக்காது தமிழ்நாட்டில். RSS காரன் சொல்றேன். ஏண்டா இந்த பெரியார் இல்லாத இந்த நாட்டுல அண்ணா வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டுல முருக பக்தன்ற பொருளை நான் நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு வரேன். பெரியாரும் அண்ணாவும் இல்லை என்றால் இங்கே கல்வி அறிவு இல்லை. பெரியாரும் அண்ணாவும் இல்லை என்றால் சுயமரியாதை இல்லை. பெரியாரும் அண்ணாவும் இல்லை என்றால் தமிழன் தலைநிமிர்ந்து நடக்க முடியாது. அனைத்து சமூக மக்களுடைய விடுதலை பெரியார் அண்ணாவால் திராவிடத்தால், திராவிடத்தால் எழுந்திருக்கிறோம், திராவிடத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், திராவிடத்தால் வாழ்வோம். அந்த திராவிடத்தை வீழ்த்துவோம் சொல்லி உங்களையும் கூப்பிட்டு உட்கார். திராவிடத்தால் மந்திரியான நாய்களே, திராவிடத்தால் எம்எல்ஏ ஆனவங்களே, திராவிடத்தால் பிழைப்பு நடத்துகின்ற பிழைப்பு கூட்டமே, பிழைப்பாத கூட்டமே, ரோசம் வெக்கம் கெட்ட கூட்டமே, உங்களை நாடு அடையாளம் காணும். அதிமுக உண்மையான தொண்டை அடையாளம் காணுங்க. சீமான் பேசுறான், நடுவில் ஒரு பொம்பளை. ஏண்டா மானங்கட்ட உதயகுமார் டிஆர்பி ராஜாவை பேசுறியே, சைமன் என்ற ஒரு நாய், பொறுக்கி நாய், அந்த அல்சியஸ் நாய், பொறுக்கி நாய் அம்மாவை சொல்றா, இங்கிட்டு அண்ணா இங்கிட்டு எம்ஜிஆர் நடுவுல ஒரு பொம்பளை படுத்துருக்கான்னு சொன்னா டிஆர்பி ராஜாவை எதிர்த்து பேசுற எடப்பாடிக்கு ஜால்ரா அடிச்சு மந்திரி பதவி வாங்கலாம், செல்லூர் ராஜை கீழே தள்ளி விட்டுடலாம், ராஜன் செல்லப்பா கீழே தள்ளி விட்டுலாம்ன்றதுக்காக ஜால்ரா அடிக்கிற உதயகுமார்ன்ற வீணா போனவனே, உனக்கு அப்பங்கடா ரோசம் போச்சு. அம்மாவை பேசும்போது அண்ணாவை பேசுறா, எம்ஜிஆரை பேசுறா, அம்மாவை பேசுறா. ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை அம்மாவை ஊழல் சொன்னானே, ஊழல் ராணின்னு சொன்னானே, அப்போ உனக்கு ரோசம் இல்லையா? ரோசம் உனக்கு அப்பப்பதான் வருமா? மானங்கட்ட பயலே. இந்த உதயகுமார திருமங்கலத்துல திமுக தோக்கடிங்க, மேற்கு தொழில வகுத்திருக்கீங்க. அவன் அழிக்க செயின்ட் ஜார்ஜ் கோட்டு பக்கம் தலை வச்சு போட்டு கூடாது. அவன் சந்தர்ப்பவாதி, நன்றிக்கு இலக்கணம் இல்லாதவன். மாநாட்டில் போய் உட்கார்ந்துருக்கடா, முருக பக்தர் மாநாட்டுக்கு உங்களுக்கு என்னடா? திராவிடத்தால் வாழ்ந்துட்டு திராவிடத்தால் நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாய்களா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா மேடையில பேசிக்கிட்டு இருப்பான். அதுக்கு கேடி ராஜேந்திர பாலாஜி பரவாயில்ல, அவர் அண்ணாவை தெரிஞ்சிருக்காரோ பெரியாரை தெரிஞ்சிருக்காரோ, தென்பாண்டி மண்டலத்தில் ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான் பாவம். நீங்களாம் முக்குளத்து சிங்கம்னு மிரட்டிக்கிறீங்க. அவருக்கு ஒரு வீரம் வந்திருக்கு, அந்த வீரத்தை பாராட்டு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தென்பாண்டி சிங்கம் ராஜேந்திர பாலாஜி பின்னாடி அணிவகுத்து போங்க, அப்பயாவது புத்தி வரட்டும். மானங்கட்ட பயலு. அதனால இந்த முருக பக்தர் மாநாட்டில் எத்தனையோ கேலி கூத்து நடந்துச்சு, அதெல்லாம் நாங்கள் ஜாலியாக எடுத்துக்கிட்டோம். இந்த முருக பக்தர் மாநாடுன்றது காவாலி பேரு, முள்ளமாரி பேரு, திருட்டு பேரு வந்த மாநாடு தான் எங்களுக்கு எடுத்துக்கிட்டோம், பார்த்துட்டோம், எல்லாம் ஆதாரபூர்வமாக புரிஞ்சுக்கிட்டோம். அதனால இதெல்லாம் வந்து இன்னைக்கு 9 5 லட்சம் 5 லட்சம் பேர் அப்பா, ஏய் எதையும் புறாடு தானா புருடா தானா? அதனால அண்ணாவை விமர்சனம் பண்ணால் பெரியாரை விமர்சனம் தாங்கி கொள்ள மாட்டேன். இனிமே உனக்கு தைரியம் இருந்தா, ஆண்மை இருந்தா RSS காரனுக்கு சொல்றேன், காடேசனுக்கு சொல்றேன், துணிவு இருந்தா சொல்றேன். இந்த ஆண்மை தான் ஒரு எனக்கு வருது. ஆடிட்டர் குருமூர்த்தி எடப்பாடி பழனிசாமிய ஆண்மையற்றவன் சொன்னானே, அப்ப உதயகுமார் எங்கடா போன? மானகட்ட பையன். டிஆர்பி ராஜா உனக்கு சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
இன்னைக்கு தொழில்துறையில உலகம் முழுவதும் சுற்றி தமிழகத்தை முன்னணி தொழில் மாநிலமாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆற்றலாளன் டிஆர்பி ராஜா. எல்லாம் மானம் கட்டவே ஆண்மையற்றவன் எடப்பாடி சொல்லும் போது ஆடிட்டர் குருமூர்த்தி மூத்திரத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கிற நாய் ரோசம் வருதான். அம்மாவை பேசினா ரோசம் வர மாட்டேன்றது, எம்ஜிஆரை பேசினா ரோசம் இல்லை, அண்ணாவை பேசினா ரோசம் இல்லை, திராவிடத்தை பேசினா ரோசம் இல்லை. நான் சொல்ற கொள்ள விரும்புவது என்னன்னு கேட்டா, இந்த ரோசம் கட்ட நாய் மாதிரி எங்களை நினைக்காதீங்க. நாங்களாம் டேஞ்சர்ஸ், அமைதி ஜனநாயகத்தில் கட்டுப்படுவோம். உனக்கு சரியான முருக பக்தர் மாநாட்டில் நாங்கள் பெரியாரை இழிவுபடுத்தி, அண்ணாவை இழிவுபடுத்தி, திராவிடத்தை இழிவுபடுத்தி வீடியோ வெளியிடுவோம்னு சொல்லிட்டு நீ 10 லட்சம் பேரை கூட்டி கூட நடத்து வெளியிட்டான்னு பார்ப்போம்டா. சவால் RSS எச்சரிக்கை.